Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar theradi அவர்கள் வந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதில் தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. பதிமூணு தொகுதியில பத்து தொகுதிகள் இந்தியா கூட்டணி நேரும், ரெண்டு தொகுதியில பாஜக நேரும், ஒரு தொகுதியில் இண்டிபெண்டும் முன்னில் இருக்கிறதா இல்லை வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் என்ன உணர்த்து நமக்கு?
பதிமூணு தொகுதியில பதினோரு தொகுதி பிஜேபி அல்லாத கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய செய்தி. அதுல ஒண்ணு நம்ம Vikravandi by election. Vikravandi by எலெக்ஷன்ல நம்ம திமுக தரப்புடன் பேசும் பொழுது ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபத்தைந்தாயிரம் வரைக்குமான மார்ஜின்ல வெற்றி எதிர்பார்ப்பதாக சொன்னார்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல இப்போது அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருப்பதாக அறிவிப்பு வெளியாகிவிட்டது. கையெழுத்து போட்டாங்க.
ம்
பாமக இதுல இரண்டாம் இடம், நாம் தமிழர் மூன்றாம் இடம். நாம் தமிழருக்கு டெபாசிட் காலி. அகில இந்திய அளவுல பார்க்கும் பொழுது பஞ்சாப் மாநிலத்துல ஒரு தொகுதியில இடைத்தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அந்த இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, டெல்லியில வந்து ஏழு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சிஸ், இந்த ஏழு தொகுதியிலையுமே ஆம் ஆத்மி கட்சி தோற்கடிக்கப்பட்டது.
ம்
ஏழுலையுமே பிஜேபி வெற்றி பெற்றது டெல்லியில. அவ்வளவுதான், கோட்டையிலேயே ஓட்டை விழுந்து விட்டது, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு அடுத்து நடைபெற்ற இந்த தேர்தலில் தான் ஆம் ஆத்மி கட்சி வெற்றியை பதிவு செய்து இன்னமும் ஆம் ஆத்மி கட்சி உயிர்ப்போடு துடிப்புடன் செயல்திறனோடு இருக்கிறது அப்படின்றத நிரூபித்திருக்கிறது.
ம்
அடுத்ததா himachal pradesh. ஹிமாச்சல பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து congress ஆளுகின்ற ஒரு மாநிலம் தான். அதே சமயத்துல மூன்று தொகுதி இப்போ நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஒரு தொகுதியை தவிர மீதி இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகளிலும் பிஜேபி தோற்கடிக்கப்பட்டு congress வெற்றி பெற்றிருக்கு.
ம்
அதுல ஒரு தொகுதி டேரா, அதாவது சுக்விந்தர் சிங்கினுடைய மனைவி, அந்த himachal pradesh முதல்வருடைய மனைவி போட்டியிட்ட தொகுதி. இதுவரை அந்த தொகுதியில வந்து congress வெற்றி பெற்றதே இல்லை.
ம்
அந்த தொகுதியில இதுக்கு முன்னாடி நடைபெற்ற அத்தனை தேர்தலையும் சுயேட்சைகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அல்லது பாஜக வெற்றி பெற்றிருக்கிறதே தவிர என்னது
இதுக்கான காரணம் என்ன பாக்குறீங்க? இதுக்கான முத முறையை வெற்றி பெற்றதான காரணம்
இல்ல முதல் முறை வெற்றி அப்படின்றதுக்கானதை வந்து இங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இதுவரைக்கும் அந்த மக்கள் வந்து congress வந்து வெற்றி பெற வைக்கல, ஆனா இந்த முறை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள்.
ம்
ஆளுங்கட்சி செல்வாக்கு எல்லாம் சரி, அது ஆளுங்கட்சியா இருந்த போதே தான் வந்து congress தோற்று போயிருக்கிறது.
ம் ம்
ஆனாலும் இந்த முறை வெற்றி பெற்று இருக்கிறார்கள் அப்படின்னா மக்கள் மத்தியில மனநிலை அளவுல ஒரு பெரிய மாற்றம் உருவாகி இருக்கிறது அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய செய்தி. மற்ற மாநிலத்தையும் பார்த்திடலாம். uttarakhand ல வந்து பிஜேபி ஆளும் கட்சி.
ம்
uttarakhand வந்து எந்த அளவுக்கு முக்கியமான இடம் அப்படின்னா, uttarakhand ல அங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசு வந்து சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறது.
நாட்டிலே முதல் முறையை அமல்படுத்தினாங்க.
ஆமா, அது அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தர்காக்களுக்கு எதிராக, மதரசாக்களுக்கு எதிராகவெல்லாம் பல்வேறு விஷயங்கள் அங்க ஈடுபட்டார்கள். பெரிய கலவரம் உருவாகும் அளவிற்கு அங்க வந்து போராட்டங்கள் நடைபெற்றன நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே.
ம்
அதற்கு பிறகு நடந்த இந்த சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி ஆளுகின்ற இடத்துல இந்துக்களின் புனிதத்தலமாக கருதப்படுகின்ற பத்ரிநாத்தில் பிஜேபி தோற்கடிக்கப்பட்டு congress வெற்றி வாகை சூடியிருக்கிறது, வெற்றி அறிவித்து விட்டார்கள்.
ம் ம்
பத்ரிநாத்தில் மட்டுமல்ல, பத்ரிநாத்தின் வெற்றியை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்படி வந்து அயோத்தி உள்ளடக்கிய பைசாபாத் தொகுதியில அங்கு சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றாரோ அதற்கு நிகரான வெற்றி பத்ரிநாத்தில் இவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பது.
ம்
ஏன்னா இந்த பத்ரிநாத் அப்படின்றது வந்து இந்துக்களின் புனித தலம் அப்படின்றதுதான் சொல்லப்பட்டது. அந்த இந்துக்களின் புனித தலத்துல இந்துக்களின் காவலர்களாக தன்னை அறிவித்துக் கொண்ட கட்சி எதற்கு பிறகு இந்த தோல்வியை சந்திக்கிறது? நாடாளுமன்றத்துல இந்துக்களுக்கு விரோதமாக rahul பேசிவிட்டார் அப்படின்னு நாடாளுமன்றத்துக்கு உள்ள உட்கார்ந்து இந்த இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அதற்கு பிறகு ஜெயித்திருக்கிறது அப்படின்றதுதான் முக்கியமான செய்தி.
ம் ம்
அதுக்கப்புறம் மேற்கு வங்காளத்துல நான்கு தொகுதிகள், மேற்கு வங்கத்துல நான்கு தொகுதிகள்ல மூன்று தொகுதிகள் வந்து இதற்கு முன்பு பிஜேபி வசம் இருந்த தொகுதிகள். அந்த தொகுதியில இப்போ திரிணாமுல் congress வெற்றி வாகை சூடி இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து ரிசல்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் ஆனா ஒரு மிகப்பெரிய லீடிங்ல வந்து திரிணாமுல் இருக்கிறது.
ம்
அப்போ ஒயிட் வாஷ், திரிணாமுல் வந்து அங்க பிஜேபியை வந்து ஒயிட் வாஷ் பண்ணி இருக்கிறது.
ரைட்.
அப்போ பதிமூன்று தொகுதிகள்ல பதினோரு தொகுதிகளில் பிஜேபி அல்லாதவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது.
மத்திய பிரதேசம் மத்திய பிரதேசம்
இதுல ரெண்டு தொகுதி என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்னு மத்திய பிரதேசம், இன்னொன்னு himachal pradesh ல ஒரு தொகுதி.
ம்
மத்திய பிரதேசம் பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்தினுடைய சூழல் நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக பிஜேபி ஆட்சியில் இருக்கிறது. congress வந்து தீவிரமாக கவனம் கொடுத்து செயல்பட வேண்டிய ஒரு இடம்.
ம்
அது மட்டும் இல்ல, அங்க அந்த மாநிலத்தினுடைய ஆசைகளை பிரதிபலிக்கின்ற வகையில், அதாவது மத்திய பிரதேசம் வந்து இவங்க கவுபெல்ட்ல ஒன்னா வச்சுதான் கன்சிடர் பண்றாங்க, இந்தி மாநிலங்கள்ல ஒன்றாதான் கன்சிடர் பண்றாங்க.
ம் ம்
அந்த மாநிலம் வந்து பல்வேறு இனக்குழுக்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலம் தான். அந்த மாநிலத்துக்கான உரிமைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கட்சி என்பது இன்னமும் தேவைப்படுகிறது. அப்படியான ஒரு தேவை வரும் பொழுது நிச்சயமாக அந்த மாநிலத்திலும் ஒரு மாற்றம் ஏற்படும், அல்லது congress வந்து அந்த இடத்தை நோக்கி நகரணும். அந்த மாநிலத்தினுடைய ஆசைகளை பிரதிபலிக்கக்கூடிய, அந்த மாநிலத்தின் உண்மையான சிக்கல்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தலைமையை அங்கு உருவாக்க வேண்டும்.
ம்
Kamalnath is no more efficient அப்படின்றது நிரூபணமாகிறது.
ம் ம்
இன்னொரு பக்கம் bihar ல நடந்திருக்கக்கூடிய முடிவு வந்து ரொம்ப விசித்திரமான ஒரு முடிவு. அங்க வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஒருத்தர் வந்து லீடிங் எடுத்திருக்கிறாரு, அவர் தான் வெற்றியும் பெறுவதாக தெரிகிறது. ஆனால் எதிரில் வந்து பிஜேபிக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜேடியு போட்டியிடுகிறது.
ம் ம்
அந்த ஜேடியு வந்து இரண்டாம் இடத்துக்கும் ஆர்ஜேடி வந்து மூன்றாம் இடத்துக்கும் தள்ளப்படுகிறது. ஆர்ஜேடி மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருப்பதை ஆர்ஜேடி வந்து உண்மையிலேயே பரிசீலிக்க வேண்டும். அந்த தொகுதியில போட்டியிட்ட பீமா பாரதி அவங்க வந்து இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து நடைபெற்ற ரெண்டாயிரத்தி ஐந்துல ரெண்டு முறை அங்க தேர்தல் நடைபெற்றது.
ம் ம்
முதல் முறை வந்து யாரு ஜெயிச்சா அப்படின்றத அடுத்து சொல்றேன். ரெண்டாவது தடவை நடந்த போது இந்த பீமா பாரதி ஜெயிச்சாங்க.
ம்
பீமா பாரதி ஜெயிக்கும் பொழுது ஆர்ஜேடியில ஜெயிக்கிறாங்க. அதற்கு பிறகு மூன்று முறை வந்து ஜேடியூல நின்னு ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க இப்ப மறுபடியும் ஆர்ஜேடியில வந்து நின்று இருக்கிறாங்க.
அவர் தோல்வியை தழுவி இருக்கிறார். அவருக்கு பின்னாடி பெரிய ட்ராக் ரெக்கார்ட் சொல்றாங்க. பீமா பாரதி பின்னாடி அவருடைய கணவரின் மீது நிறைய கிரிமினல் அலிகேஷன்ஸ் அண்ட் சார்ஜஸ் இருக்குது. அவர் சிறையிலிருந்து தப்பிப்பதற்கு உறவினார் உதவினார் அப்படின்றது அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம் ம்
அவர் மகன் வந்து கடை சமீபத்துல ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தார் அப்படின்றது ஒண்ணு. இதெல்லாம் இருந்தது. அப்போ மீண்டும் அவரே அவரே நிற்கும் பொழுது அது வந்து பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்கிறது. ஆர்ஜேடி அதாவது தேஜஸ்வி யாதவும் கூட கவனம் செலுத்த வேண்டிய ஒரு இடம் அது. பழைய முகங்களை தாண்டி தேஜஸ்விக்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்பது மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பதற்கான ஆதரவு. ஆனால் அந்த மாற்றத்தை களத்துல அறுவடை செய்யணும் அப்படின்னா அந்த மாற்றத்தை ஒரு களத்திலையும் ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டணும். ஒரு புதிய முகங்களையோ அல்லது வந்து பழைய முகங்களோட அசோசியேட் ஆகாத முகங்களையோ, நீங்க என்ன பாலிடிக்ஸ் பேசுறீங்களோ அதே பாலிடிக்ஸை அவர்களும் பேசுபவர்களாகவோ நீங்க வந்து கேண்டிடேட்ஸை பிச் பண்ண வேண்டிய ஒரு தேவையும் நெருக்கடியும் இருக்குது.
ம் ம்
அதை வந்து அவர் உணர்ந்தால் மட்டும்தான் அடுத்த முறை பிஜேபி ஜேடியு அப்படின்ற அந்த கூட்டணியை அவரால் வீழ்த்தும் வலிமையை பெற முடியும் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம்.
ம்
bihar ல இப்ப முன்னிலையில இருக்கிறது யாரு அப்படின்னா அந்த தொகுதியில சங்கர் சிங் அப்படின்றவரு முன்னிலையில இருக்கிறார். சங்கர் சிங் யாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாவது எலெக்ஷன்ல பீமா பாரதி ஜெயிச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, முதல் எலெக்ஷன்ல ஜெயிச்சவர் தான் இந்த சங்கர் சிங்.
ம் ம் ரைட்.
அப்போ வந்து லோக் ஜனசக்தி பார்ட்டியில நின்று ஜெயிச்சிருக்கிறாரு. இப்ப இண்டிபெண்டா இருக்கிறாரு. இண்டிபெண்டா அவர் போட்டியிட்டு இருக்கிறார். ஆனால் அவர் எந்த அமைப்பு சார்புடையவர் அப்படின்னா நார்த் bihar லிபரேஷன் ஆர்மி என்னும் அமைப்பினுடைய கமாண்டராக அறியப்பட்டவர்.
ம் ம்
அதாவது bihar இலிருந்து விடுதலை கோருகின்ற அல்லது bihar இலிருந்து தனித்த மாநிலத்தையோ அல்லது தனித்த சுயாட்சியோ கோருகின்ற ஒரு பிரதிநிதியாக அவர் அறியப்படுகிறார்.
ரைட்.
அப்போ மக்கள் வந்து மோர் அண்ட் மோர் லோக்கலாகவும் மோர் அண்ட் மோர் மாநில உரிமைகள் சார்ந்தும் மோர் அண்ட் மோர் கான்ஸ்டிடியூஷன் சார்ந்தும் சிந்திக்க தொடங்கி விட்டார்கள் அப்படின்றதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த தேர்தலுடைய முடிவுகள். இப்போதான் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தது. வெற்றி பெற்ற பிறகு என்ன சொன்னாரு? வெற்றி பெறல, என்டிஏவுக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கிறது என்பது வேறு, வெற்றி என்பது வேறு. வெற்றி என்பது எப்படிப்பட்ட வெற்றியாக இருக்க வேண்டும்?
ம் ம்
இவங்க வந்து குறைந்தபட்சம் போன தடவை ஜெயிச்ச சீட்ஸை விட அதிகமா இல்லைனாலும் கூட அதற்கிணையான சீட்ஸை ஜெயிச்சிருக்கணும்.
ம் ம்
முன்னூத்தி நாலு சீட்டு ஜெயிச்சவங்களுக்கு இந்த முறை மக்கள் இருநூத்தி நாற்பதா சுருக்கி விட்டுருக்கிறாங்க. அப்போ என்டிஏன்ற அலையன்ஸுக்கு தான் பெரும்பான்மை இருக்கிறது. அந்த nda அலையன்ஸ்ல யார் யாரெல்லாம் இருக்கிறா? ஆந்திராவினுடைய மாநில உரிமைகளை பேசக்கூடிய சந்திரபாபு நாயுடு, bihar இனுடைய மாநில உரிமைகளை பேசக்கூடிய ஜேடியூவை சேர்ந்த nitish kumar, இவங்களுடைய ஆதரவு இல்லாம உங்களால ஆட்சியை நடத்த முடியாதுன்ற ஒரு ரிசல்ட்டை மக்கள் கொடுத்திருக்கிறாங்க.
ம்
இதே பெரிய வெற்றியா இவர் அறிவித்துக் கொண்டு கொண்டாட்டத்துல ஈடுபட்டாரு. மூஞ்சியெல்லாம் ஆனா இறுக்கமா தான் இருக்கு. ஏன்னா இது உண்மையான வெற்றி இல்லை அப்படின்னு சீனின்னு பேப்பர்ல எழுதி நக்கலாம், ஆனா அது இனிக்காது சார்.
ம் ம் ம்
அதுதான் பிஜேபிக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய ஆட்சியும் கூட. ஆட்சின்ற பேப்பரை எழுதி பிஜேபி வந்து தினம்தோறும் சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் உண்மையில் மக்களுடைய முடிவு என்பது பிஜேபிக்கு எதிரானதாக இருக்கிறது என்பதைத்தான் இடைத்தேர்தல்களின் முடிவுகள் வெளிப்படையாக காட்டுகிறது. இது ரொம்ப பரவலாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் நிச்சயமாக.
ம் ம்
மீடியா மேனேஜ்மெண்டின் மூலமாக நீங்கள் கட்டுப்படுத்தினாலும் செய்தி காட்டுத்தீயை போல பரவி கொண்டிருக்கிறது. பிஜேபிக்கு மக்கள் எதிராக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த செய்தி பல இடங்கள்ல வந்து பிஜேபி பின்னடைவு இப்போதே சந்திக்க தொடங்கிவிட்டது அப்படின்னா அடுத்து நடைபெறவிருக்கின்ற அந்த மாநிலத்தினுடைய அசம்பிளி எலெக்ஷன்ஸ், இப்போ அடுத்து மகாராஷ்டிரா அசம்பிளி எலெக்ஷன்ஸ் வரப்போது, இன்னும் அடுத்தடுத்து ஒரு சில மாநிலங்கள்ல நடைபெறவிருக்கிறது. இந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் இன்னும் ரொம்ப குரூஷியலா ரோல் பிளே பண்ணும். இதுவரை தோல்வி முகத்தில் இருந்ததாக congress எப்படி முத்திர குத்துனாங்க? ஒவ்வொரு இடைத்தேர்தலில் rahul தோக்கும் போதும் அவ்வளவுதான் தோத்தாங்கொழி தோத்தாங்கொழி தோத்தாங்கொழின்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ம்
இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு rahul காந்தியை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க? நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சீட்டுக்கே rahul காந்தியினுடைய ஆட்டத்தை உங்களால தாங்க முடியல. இப்ப அடுத்து இடைத்தேர்தலில் வேற மாநில அளவுல ஜெயிச்சிருக்கிறாரு. அப்போ மாநில அளவுல they have high hopes அப்படின்றத பார்க்க முடிகிறது.
ம்
இருக்கிற மாநிலங்களை தக்க வைத்துக் கொள்ளும் அளவுக்கு அவங்களால வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப கிளீனா போக முடியுது. அப்படிங்கும் பட்சத்துல congress தன்னுடைய தலைமையை ஓரளவுக்கு மதிக்க தொடங்கி இருக்கிறது. ஆனா மகாராஷ்டிராவில மட்டும் ஒரு கரும்புள்ளி இருப்பதாக பார்க்கிறேன். காலையில நம்ம ஜென்ராம் சார் கூட நேர்காணல்ல குறிப்பிட்டிருந்தார். அங்க எம்எல்சி எலெக்ஷன் நடந்துச்சு, மேலவைக்கான எலெக்ஷன் நடந்துச்சு.
ம்
அதுல ஒரு ஏழு congress உறுப்பினர்கள் வந்து மாற்றி வாக்களித்திருப்பதாக ஜென்ராம் சார் அந்த தகவலை சொன்னார். நிச்சயமாக அவர் சொன்னது போல அந்த இடத்தில் congress உம் கூட கவனம் செலுத்த வேண்டியத தேவை இருக்கிறது. ஆனா இது வந்து கவலைப்படுவதற்கான இடம் அல்ல, அடுத்து சீர்திருத்தி கொள்வதற்கான இடம். இன்னும் சில மாற்றங்களை எப்படி வந்து கான்ஸ்டியூஷனை பேசுனீங்களோ, எப்படி ரிசர்வேஷன் பேசுனீங்களோ, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய சகாக்களின் உணர்வுகளை மதித்து நீங்க சரியா செயல்பட ஆரம்பித்தால், அல்லது உங்களுடைய உணர்வுகளுக்கு கட்டுப்படாத சில சகாக்களை ஒதுக்கி வைக்கும் முடிவை துணிச்சலாக எடுத்தால், நீங்கள் உறுதியான வெற்றியை அடுத்து வரவிருக்கின்ற நாடாளுமன்றத்தை தாண்டிய மாநில அளவிலான தேர்தல்கள்ல பெற்ற முடியும் அப்படின்றதுதான் இந்த ரிசல்ட் காட்டி இருக்கக்கூடிய நம்பிக்கை. பிஜேபிக்கு நம்பிக்கை இன்மையும், அதாவது ராசி பலன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ராசி பலன் சொல்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணிகளுக்கு ஏறுமுகம், பிஜேபிக்கு இறங்குமுகம்.
இந்த ஏறுமுகம் இறங்குமுகம்லாம் பிஜேபிக்கா இல்லை மோடிக்கா?
மோடிக்கு தான் இது முதல்ல பொருந்தும். ஏன் அப்படின்னா மோடிக்கு சர்க்கார் அதுதானே அவருடைய பிரச்சாரம், மோடிக்கு கேரண்டி அதுதானே அவருடைய பிரச்சாரம், மோடிக்கா பாரத் அப்படின்றதுதானே அவருடைய பிரச்சாரம். அப்போ மோடிக்கு தோல்வி அப்படின்றதுதானே இதை பார்க்க முடியும், மோடிக்கு ஃபெயிலியர்னு தானே இதையும் பார்க்க முடியும். வெற்றியை மட்டும் நீங்க மோடிக்கு வெற்றின்னு எழுதிப்பீங்க, தோல்வியை நீங்க மோடிக்கு தோல்வின்னு எழுதிக்கிற மாட்டீங்க அப்படின்னா என்ன பொருள்?
ம்
தோல்வியை ஏற்றுக்கொள்ள தயங்காதவன் தான் ஒரு தலைவனாக இருக்க முடியும். rahul gandhi
இப்படி சொல்லுவாங்கல்ல, நான் பிரதமர் வந்து பிரச்சாரத்துக்கே போகல, அதனால தோல்வியை ஏற்றுக்க.
ஆமா, இங்க முதலமைச்சர் கூட தான் பிரச்சாரத்துக்கு போல விக்கிரவாண்டிக்கு, ஆனா ஜெயிக்கலையா?
ம்
பிரதமர் போனாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னா அங்கேயே உங்களுடைய செல்வாக்கு இறங்கிருச்சுல. நீ பிரதமராகவே இருந்துக்க, நீ நேர்ல வரலன்றத மக்கள் ஃபீல் பண்றாங்கல்ல.
ம்
அப்ப உங்களுடைய மதிப்பு என்பது எப்போது இருக்கும் அப்படின்னா மக்களை தேடி வரும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கான மரியாதை கிடைக்கும். மக்களிடமிருந்து தூரமாக நின்று கொண்டு ஏன் அவர் வரல அப்படின்றதுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன். நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலின் தோல்வி பிஜேபி தலைமையில் பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்
மோடியினுடைய ஆட்சி தலைமையை பலரும் இப்ப கொஸ்டின் பண்ண தொடங்கிட்டாங்க.
நீ மறுபடியும் போனா இப்ப கிடைக்கிற ஒரு சீட்டும் கிடைக்காம போயிரும், போகாத அப்படின்னு மோடிக்கு அழுத்தம் கொடுத்ததற்கான பல சாத்தியக்கூறுகளையும் டெல்லி வட்டாரத்தில் உணர முடிகிறது. அதனாலதான் மோடி போகலன்னு கூட எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுக்கே போயிட்டார். நீ உள்ளூர்லயே இருக்காதன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கும் அளவிற்கு நடந்திருக்கிறது.
ம் ம்
அப்போ அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுக்கு போய் என்ன பண்ணிட்டு வந்தாரு? ஆஸ்திரிய அதிபர் வியன்னா மேடையிலேயே வச்சு நேரு எங்களுக்கு எவ்வளவு உதவி செய்தார் தெரியுமா அப்படின்னு. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, மோடி நேரு அப்படி பார்க்க மாட்டாரு, இந்தியாவை சேர்ந்தவர்கள் இந்தியாவை பேசுகிறேன் அப்படின்னு.
இந்தியா.
அவங்களுக்கு தெரியாது உள்ளூர்ல இவங்க பண்ற அடாவடி. தெரிஞ்சு பேசினாரா தெரியாம பேசினாரான்னு தெரியல. ஆனா மோடி முகத்தில் ஈயாடவில்லை. திரும்பி வரப்போகின்ற மோடி இந்த தோல்வியோடு தான் வரப்போகிறார்.
ம் ம்
வெளிநாட்டுக்கு போன பேச்சுவார்த்தையும் தோல்வி, உள்நாட்டில் நடந்த இடைத்தேர்தலையும் தோல்வி. அப்போ மோடியினுடைய தோல்வி என்பது தொடங்கிவிட்டது. இனி யாராலும் அந்த மோடியின் தோல்வியை தடுத்து நிறுத்த முடியாதுன்ற இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மோடி இந்திய அரசியலில் இருந்து துடைத்து எறியப்படும் காலகட்டம் நிச்சயமாக விரைவில் வரும்.
ரைட். இப்போ ஒரு சில செய்திகளை பார்க்க முடிஞ்சது, இந்த எம்எல்ஏக்கள் கூடுறது இது வந்து ராஜ்யசபாவில் எதிர் எதிரொலிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ கலெக்டிவா இப்போ பிரிச்சு பிரிச்சு பார்த்தா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தான் இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது ராஜ்யசபாவில் எப்படி அது தாக்கத்தை செலுத்துன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, ராஜ்யசபால இப்ப மேற்குவங்கத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாலு சீட்டு, அது வந்து நாலு சீட் அப்படின்றது சாதாரணமாக எடைபோடக்கூடியது அல்ல.
புரியுது. ம் ம்
ஹிமாச்சல் மாதிரியான சின்ன மாநிலங்கள், uttarakhand மாதிரியான சின்ன மாநிலங்கள்ல மூணு சீட் அப்படின்றது வந்து அது ஒரு பெரிய நம்பர் தான். அதை congress ரிட்டைன் பண்ணுது அப்படிங்கும் பொழுது பிஜேபியினுடைய சே வந்து குறைகிறது.
ரைட். ம் ம்
அப்போ இது ராஜ்யசபாவில் அடுத்து வரக்கூடிய வேகன்சிஸை தீர்மானிக்கக்கூடிய நம்பர்ஸாக மாறும் அப்படின்றதுதான் யதார்த்தம். அந்த இடத்துல இருந்தா ராஜ்யசபால ஏற்கனவே இவங்களுக்கு கடந்த முறையே பெரும்பான்மை இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இவர்களுக்கு ராஜ்யசபால பெரும்பான்மை இல்லை.
ம் ம்
அதற்கு பிறகு ஒடிசால நவீன் பட்நாயக் மாதிரியான சில கூஜாக்களினுடைய ஆதரவு இருந்தது. அதையும் இப்ப நவீன் பட்நாயக் உள்ளிட்டவர்கள் திரும்ப பெற்றுக் கொண்டார்கள். அப்போ மீண்டும் மணி பில் மாதிரியான ஆக்ஷனை கையில் எடுக்க முடியுமானா முடியாது. ஏன்னா ஓம் பிர்லாவை உட்கார வச்சு நாக்கை பிடுங்கும் வகையில் கேள்விகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார் rahul gandhi. அப்போ மறுபடியும் மணி பில்லா மாத்தி ராஜ்யசபாவுக்கு போகாம சேனல் பண்ற ஆப்ஷனையும் rahul gandhi க்ளோஸ் பண்றாரு.
ம் ம்
இப்போ இதெல்லாம் நெருக்கடியைத்தான் பிஜேபிக்கு உருவாக்கி இருக்கிறது. ஆட்சி இது கவிழ்க்கும் அல்லது வந்து ராஜ்யசபால இனிமேல் பிஜேபிக்கு ஆளே இல்லாம போயிரும் அப்படின்ற எல்லை அல்ல. ஆனால் ஒரு நெருக்கடியை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது உண்மை. அதனாலதான் மோடியினுடைய இறங்கு முகம் அப்படின்றத அதை நான் குறிப்பிட்டேன். மோடியினுடைய இறங்கு முகத்தை நிச்சயமாக மோடியே நினைத்தாலும் தவிர்க்கவே முடியாது அப்படின்றதுதான். வாஜ்பாய் ரொம்ப டீசெண்டா அரசியலிருந்து ஒதுங்கினார். அத்வானி ரொம்ப வற்புறுத்தப்பட்டு அவர் அரசியலிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டார். இவர் வந்து அதைவிட மிக மோசமாக அரசியலிலிருந்து ஒதுங்க வேண்டிய ஒரு காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்னு நினைக்கிறேன்.
ரைட். இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் குறித்து சுருக்கமான விவரங்களா பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.